பெண் குழந்தைகளுக்கு குழந்தையிலேயே பாருங்களேன், பெண் குழந்தைகளுக்கு இருக்கிற மரியாதை ஆண் குழந்தைகளுக்கு கிடையாது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நாற்பத்தேழுக்கு அப்புறம் தையலை உயர்த்தியது. ஒரு பொம்பளை பிள்ளை, சின்ன ஒரு நாலு வயசு பொம்பளை பிள்ளை துரு துருன்னு இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஐயோ என்ன க்யூட்டாக இருக்குது அப்படின்னுவாங்க. பையன் அதே நாலு வயசில் துருத்துருப்பா, வாலுடாப்பா குரங்கு. ஒரு பதினெட்டு வயசு பொண்ணுங்க கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்குது. அந்த பொண்ணு என்ன கம்பீரமாக உட்காந்துக்குது. ஆ நம்ம கால் வலிக்குதேன்னு தூக்கி போட்டால் திமிரு பத்தியா உருப்பிடுமா இதெல்லாம் அப்படின்னு. பெண்ணுக்கு உண்மையிலேயே மரியாதை அதிகம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் சார், ரொம்ப அதிகம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, காலேஜில் படிக்கும்போதேங்க, கோஎஜுகேஷனில் படிக்கிறோம், பொம்பளை பசங்க சந்தேகம் கேட்டால் ப்ரொஃபஸர் கோச்சிக்கவே மாட்டான். Yes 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 yeah let you know why. நமக்கு சாதாரணமாக சந்தேகம் வராது, ஏன்னா புரிஞ்சால் தானே வர்றதுக்கு. என்னைக்காவது வரும். கை தூக்கி சார் என்ன ஒரு சந்தேகம், ஆ எழுதி யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்குறியா உட்காரியா, இவ்வளோதான். இப்போதான் ஒரு சட்டம் மாறுது, அது கூட நடைமுறைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வரப்போகுதுன்னு தெரியல. பெண்களுக்கு திருமண வயசு இருபத்தொன்று, முன்னெல்லாம் பதினெட்டு, ஆண்களுக்கு இருபத்தொன்று. இதெல்லாம் அக்கிரமம் சார். நல்லா படிச்சுட்டு பட்டம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு மகிழ்ச்சியாக போயிடுவாங்க சார். இந்த ஆம்பளை பிள்ளைங்க தான் பாவம். எனக்கு இருபத்தோரு வயசாச்சு, படித்து முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஏதோ ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நினச்சேன், ஒன்றும் அல்ல. கேட்கறதுக்கும் கூச்சமாக இருக்குது, அப்பா எப்போ பொண்ணு பார்க்க போகிற அப்படின்னு. அது ஒரு நாள் கேட்டேன், அப்பா அப்படியே கேட்க முடியாதுல்ல, என் கூட படித்த பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதுப்பா அப்படின்னா. அதை சுற்றி வளைக்கிறது. எங்கள் அப்பா என்ன இப்போ அதுக்கு படா அப்படின்னாரு. அவ்வளோதான், ஃபெயிலியர். இல்லை என்ன ஆயிடுச்சுங்க, எனக்கு இருபத்தி ரெண்டு வயசாச்சா, என் தங்கச்சிக்கு பதினெட்டு வயசாயிடுச்சு. ரெண்டு தங்கச்சி எனக்கு. அதுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, முடிஞ்சுது. அதுக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு ஆடி சீரு, தீபாவளி, லொட்டு லொசுக்கு, பிரசவம் எல்லாம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி நாலு ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ரெண்டாவது தங்கச்சிக்கு பதினெட்டு வயசாயிடுச்சு. கடைசியில் நொந்து நூலாக போய் முப்பது வயசாச்சு. அப்புறம் கேட்டேன், அப்பவும் நான் கல்யாணம் பண்ணிக்கவான்னு கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்கல. அப்பா என்ன அவருக்கு பிடிச்ச டைப்பில் கேட்கலான்னு ஆஃபீஸில் சொன்னாங்கப்பா, ஹவுஸ் அலவன்ஸுன்னு எக்ஸ்ட்ராவாக தராங்களாம், ஆனால் அது கல்யாணம் பண்ணவங்களுக்கு தான் தருவாங்களாம் அப்படின்னு சும்மா சொன்னேன். நான் கம் தனியார் கம்பெனியில் தான், அவருக்கு தெரியாது. அப்பவும் அவர் சொல்கிறாரு, அதனால் என்னடா கூலிங் கிளாஸ் தருவாங்கன்னு யாராவது போய் கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணிப்பாங்களா, நீ போ. அப்புறம் எப்போ ஆச்சு சார்? ஒரு ஆஃபீஸுக்குள்ளே போங்களேன், இப்போல்லாம் யாருக்கு மரியாதை அதிகம்? ஆம்பளை ஸ்டாஃபுக்கா பொம்பளை ஸ்டாஃப்? பொம்பளை ஸ்டாஃப். என் ஆஃபீஸ் ஆறாவது மாடியில் இருக்குது சார். கீழே லிஃப்ட்டில் போர்டு வெளில வச்சுக்கலாம், egg ladies and executives only. நான் ஆறு மாடி ஏறி போகணும். அதே சம்பளம் வாங்குகிற அந்த அம்மா லிஃப்ட்டில் மேலே வரும். ஆறு மாடி நான் மே மேலே ஏறி போகணும். மழை பெஞ்சுது வச்சுங்க, ஒரு மூணு மணிக்கு மழை பெஞ்சுது வச்சுங்க, சென்னையில் தான் என் ஆஃபீஸு. உடனே ஜிஎம் கூப்பிட்டு லேடிஸ் ஸ்டாஃபெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுங்க. ஏன் ஏன் அதே சம்பளம் தானே, வரவங்களுக்கு போக தெரியாதா? அவங்க கேட்கக்கூடலை, இவனுங்களே லேடிஸ் ஸ்டாஃபெல்லாம் வீட்டுக்கு. நான் போய் சார் என் வீட்டாண்ட சின்ன மழை பெஞ்சாலும் தண்ணி நிறைய நிற்குது, யோ ஸ்கூல் போய் நாட்டாக்கு போய். உண்மையிலேயே என் வீட்டாண்ட தண்ணி நிற்குங்க, நீந்தின்னு போகணும். கொஞ்சம் வர்றதுக்கு முட்டிக்கால் வரையும் இருக்கும்போதே உள்ளே போயிடலான்னு நினைக்கிறேன். ம் அனுப்ப மாட்டான். சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க சார் ஆஃபீஸில், கரெக்டாக நம்ம தலை மேலே தான் இருக்கும். எப்பவும் நம்ம தான் தெரியும் அவர் மூஞ்சி, நம்ம நம்ம மூஞ்சி தான் அவருக்கு தெரியும். லேடிஸ்லாம் டீ குடிச்சிட்டு வரோம் சார்னு செக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட சொல்லிட்டு நானும் ஒன்றா எழுந்து போவோம். சார் டீ சாப்பிட்டு வரோம், நாலு பேரும் போவோங்க. ஆறு ஹவர் ஆகும் சார். ஜிஎம் போகிறாரு, வேர் is the ladies? ஒன்று நான் அவங்கள போட்டு கொடுக்கலான்னு, சார் ஆறு ஹவருக்கு முன்னால் டீ குடிக்கிறேன்னு போனாங்க சார் அப்படின்னா, லேடிஸ் ஆல்வேஸ் லேடிஸ் அப்படின்ட்டு போயிட்டார். திட்டுவான்னு நினச்சேன், திட்டல. அவன் நம்மள் தானே, திட்டல. நம்ம என்றைக்காவது அர்ஜென்ட்டுக்கு பாத்ரூம் போயிட்டு வந்தோம், எப்போ பாரு எங்கேயா வெளில பார்க்குறேன் காணவில்லை, சீட்லேயே இருக்குது இல்லையானோ, ரொம்ப கஷ்டம். ஒரு ஆஃபீஸில் ஃபங் என் ஆஃபீஸில் சில்வர் ஜூப்ளி கொண்டாடினானுங்க சார். இந்த லேடிஸ்க்கு ஆஃபீஸில் ஃபங்க்ஷன்லாம் கூட பாருங்களேன், வாலண்டரி ஒர்க்குன்னா தெரியுமா, ரொம்ப கஷ்டமான வேலை. கம்பெனி செலவுலேயே பூ வாங்கி வச்சுக்கின்னு பட்டுப்புடவை நகைலாம் போட்டுக்கின்னு அந்த மேடையில் சார் இந்த விஐபி யாராவது வந்தால் மெ குத்து விளக்கு ஏற்றுவாங்கல்ல, அந்த மெழுகுவர்த்தி எதுவுமே கொடுக்குற வேலை அவ்வளோதான். ஆல்பத்தில் பார்த்தா எல்லா ஃபோட்டோலையும் அவங்க இருப்பாங்க. நம்மளை கார் பார்க்கிங்க்கு இன்சார்ஜ்னு வெளில அனுப்பிச்சிடுவானுங்க. அங்கே கீழே சின்ன கிரவுண்டில் இருபது ஐம்பது காரு, ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளோட மோசமாக இங்கே அங்கே வேர்த்து விறுவிறுத்து. அது கூட பரவாயில்லைங்க. ஒரு வாரம் கழிச்சு எம்டி கேட்குறாரு, நீ நான் அன்றைக்கி லீவா அப்படின்னாரு. இல்லை சார், நான் ஆல்பத்தில் ஒரு இடத்துல கூட இல்லை. எப்படியா இருக்கும், கார் பார்க்கிங்கில் இருக்கேன் நான். அதாவது நம்ம உண்மையிலேயே பெண்களுக்கு பயங்கர மரியாதை கொடுத்து ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, பெண்கள் உண்மையிலேயே ஒரு காலத்தில்னு சொல்கிறது இல்லை, பெண்கள் உண்மையிலேயே ரொம்ப உன் ஒரு தியாகிகள். அதனால தான் இந்த உயர்வு. உண்மையிலேயே தியாகிகள்.